அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்தாலே முத்தி தரக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கிரிவல பாதையில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து துன்பங்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. பெண்களுக்கு கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கவும், நரம்பு கோளாறுகள் மற்றும் நரம்பு சம்பந்தமான நோய்கள் தீரவும், நாள்பட்ட நோய்களுக்கு நிவாரணம் தரும் கோவிலாக இந்த கோவில் அமைந்துள்ளது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் குபேரலிங்கம் தாண்டிய பிறகு வலது பக்கத்தில் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலானது அமைந்துள்ளது. இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில், இந்த கோவிலின் அமைப்பு தான் இடுக்கு பிள்ளையார் கோவில் என்பதற்கு பெயர் வருவதற்கு காரணம் என்று சொல்லலாம். திருவண்ணாமலை கோவிலை கட்டியது இடைக்காட்டு சித்தர் ஆவார். இடைக்காட்டு சித்தர் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலின் துன்பங்களை தீர்க்கக்கூடிய 3 யந்திரங்களை பதித்துள்ளார். இந்த யந்திரங்கள் தான் இங்கு வரும் பக்தர்களின் நோய்களை தீர்க்குது என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். இடுக்கு பிள்ளையார் கோவிலின் பின்பக்கத்தில் உள்ள வழியில் உடலை குறுக்கி வளைந்து தவிழ்ந்தபடி உள்ளே நுழைந்து மிக குறுக்கலான வழியில் கோவிலின் முன்பக்க வழியில் வழியாகத்தான் வெளியில் வர வேண்டும். இந்த குறுக்கலான வழியில் யார் நுழைந்து வெளியில் வந்தாலும் அவர்களுக்கு இருக்கும் நோய் தீர்ந்துவிடும் என்று கூறப்படுகிறது. குறுகலான வழியாக இருந்தாலும் கூட உடலை வளைத்து பெரும்பாலானோர் கோவிலுக்குள் நுழைந்து இடுக்கு வழியாக வெளியில் வந்து விடுகின்றனர். இடுக்கு பிள்ளையார் கோவிலில் நுழைந்து வெளியே வருவதற்காக பக்தர்கள் நீண்ட வரிசையிலும் கூட இருந்து விநாயகரை தரிசிக்கிறார்கள். இடுக்கு பிள்ளையார் கோவில் 24 மணி நேரமும் நடை திறந்தே இருக்கும். கிரிவலம் சென்றாலும் இடுக்கு பிள்ளையார் கோவிலில் தரிசனம் செய்தால் துன்பங்கள் அனைத்தும் விலகும். இடுக்கு பிள்ளையார் கோவில் நேர்கோட்டில் அமையாத 3 வாசல்களை கொண்டதாகும். பக்கவாட்டில் இருபுறமும் சுவர் அமைந்துள்ளது. பின்பக்க வாசல் வழியாக நுழைந்து இரண்டாவது வாசலை தவிழ்ந்தபடியாக மூன்றாவது வாசல் வழியாக வெளியில் வந்துவிட. இரண்டாவது வாசல் வழியாக வரும்போது படுத்து கைகளை ஊன்றி சிரமப்பட்டு தான் வெளியில் வர வேண்டியது உள்ளது. இந்த கோவிலுக்குள் உள்ளே நுழைந்து வெளியில் வந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதிதாக திருமணமான தம்பதிகள் இந்த கோவிலுக்கு அதிகமாக வருகின்றனர். இடுக்கு பிள்ளையார் கோவிலில் சிலைகள் எதுவும் இல்லை. தரைப்பகுதியில் கால் பாத சிற்பம் மட்டும் காணப்படுகிறது. இடுக்கு பிள்ளையார் கோவிலில் நுழைந்து வெளியில் வரும்போது பக்தர்கள் இந்த பாதத்தை தொட்டு வணங்கி வருகின்றனர். இடுக்கு பிள்ளையார் கோவில் பார்ப்பதற்கு மிகவும் சிறிய கோவிலாக இருந்தாலும் பக்தர்களிடம் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இடுக்கு பிள்ளையார் கோவிலில் நந்தி அமைந்திருப்பது ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.
இடுக்கு பிள்ளையார் கோவிலுக்குள் சென்று வருவதற்கு படத்து தவிர்த்து மெதுவாகத்தான். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இடுக்கு பிள்ளையார் கோவிலுக்குள் நுழைந்து வெளியில் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இடுக்கு பிள்ளையார் கோவிலின் மூலவர் பிள்ளையார் இல்லை, 3 வாசல் கொண்ட சிறிய குகைதான். இடுக்கு பிள்ளையாரை வழிபட்டால் இடுப்பு, தலை, கை, கால்களில் உள்ள வலிகள் அனைத்தும் நீங்கும். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஏராளமான கோவில்கள் இருக்கின்றன. ஆனால் இதில் இடுக்கு பிள்ளையார் கோவில் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல் ஆகும். அளவில் மிகச் சிறியதாக பார்க்கப்பட்டாலும் கூட அறிவில் மிக பெரியதாக பார்க்கப்படுகிறது. சிறிய குகை போன்ற அமைப்புடன் 3 வாசல்களை கொண்டு இந்த கோவிலானது காணப்படுகிறது. அதன் முன்னால் நந்தி சிலையும் பின்னால் பிள்ளையாரும் அமைந்துள்ளனர். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களுமே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினமன்று கிரிவலம் செல்வது அனைத்தையும் விட சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. பஞ்சபூத சிவாலயங்களில் அக்னித்தலமாக பார்க்கப்படுவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலாகும். அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமுலை அம்பிகையும் தரிசிப்பது எவ்வளவு சிறப்பானதோ அதே போல் இறைவனை மனதில் நினைத்து கொண்டு இந்த மலையை கிரிவலம் வந்தால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கிரிவல பாதையின் சுற்றளவு 14. கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அண்ணாமலையார் கோவிலை சுற்றி எக்கோண வடிவத்தில் 8 சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யாமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் அமைந்துள்ளன கிரிவல பாதையில். ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோவில்கள், 7 முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் 99 கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையாக இந்த கிரிவல பாதை அமைந்திருக்கிறது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் ஆகியோரின் ஆசிரமங்கள் அமைந்திருக்கின்றன. கிரிவல பாதையில் செல்லும் போது எறும்பு புற்றுகளுக்கு உணவு வைப்பதோ அல்லது இனிப்புகள் வைப்பதோ பெரும் புண்ணியத்தை வந்து சேரும். வைக்கின்ற உணவை எத்தனாயிரம் எறும்புகள் உண்கின்றதோ அத்தனாயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம். திருவண்ணாமலையில் கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்னாடியே இந்த 2 தெய்வங்ககிட்ட அனுமதி பெற்ற பின்னாடி தான் கிரிவலத்தையே தொடங்க வேண்டும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையை மட்டும்தான் சுற்றிட்டு வராங்க. கிரிவல பாதையை தொடங்குவதற்கு முன்னாடியே 2 தெய்வங்களை வணங்கின பின்னாடி அவங்ககிட்ட அனுமதி வாங்கின பின்னாடி தான் நம்ம கிரிவல பாதையில் சுற்றிட்டு வர வேண்டும். கிரிவல பாதையை தொடங்குவதற்கு முன்னாடியே வணங்க வேண்டிய அந்த 2 கடவுள்கள் யார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திருவண்ணாமலையில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் பூதநாதர். பூதநாதரை வணங்கின பின்னாடி அவரோட அனுமதி பெற்ற பின்னாடி வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். 2 தெய்வங்களையும் தரிசனம் செய்த பின்னாடி அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசனம் செய்ய வேண்டும்.
ராஜகோபுரத்தை வணங்கிய பின்னாடி மலையை வலம் வர வேண்டும். திருவண்ணாமலையை அக்னித்தலன்னு சொல்றது போலவே சிவபெருமான் நெருப்பாக இருக்கிறார். அருணாச்சலம் என்ற சொல்லுக்கு சிவப்பு என்பது பொருளாகும். அருணா மற்றும் அசலா என்பது அசையாது என்பது பொருளாகும். பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவற்றை உள்ளடக்கிய பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகும் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் நெருப்பு மலையாக இறைவனே இருப்பதாக பார்க்கப்படுகிறது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாச மலையில் இருக்கக்கூடிய மலர் தோட்டத்தில் இருந்தபோது பார்வதி தேவி விளையாட்டுக்காக தன் கைகளால் சிவபெருமானின் கண்களை மூடிக்கொண்ட போது அப்பொழுது ஒரு பேரழிவு ஏற்பட்டது. சிவபெருமானின் கண்கள் சூரியனும் சந்திரனும் ஆகும். அந்த கண்களை பார்வதி தேவி மூடும் பொழுது உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு 13 கிலோமீட்டர் நடந்தே சுற்றி வருவாங்க. இங்கு கடவுள் மலை மேலே மலை உருவிலேயே இருப்பதாக நம்புகிறாங்க. இந்த கடவுளை வணங்கும் விதம் அதனை சுற்றி வருவது தான் கிரிவலம்னு சொல்கிறாங்க. கிரிவலம் போகும்போது அமைதியாகவும் அரட்டை அடிக்காமலும் வேகமாய் நடக்காமலும் மெதுவாக மந்திரங்களை சொல்லிக்கொண்டே போக வேணும். கிரிவல பாதையை சுற்றிட்டு வரும்போது செருப்பு போடக்கூடாது. பஞ்சபூதங்களில் வாய், நீர் என ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நெருப்புக்கு உரிய தலமாக பார்க்கப்படுவது திருவண்ணாமலையாகும். பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய மூலிகை மணத்தை சுவாசிப்பதற்கு இரவு நேரத்தில் நடப்பது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பெரிய சிவன் கோவிலிருந்து நமது நடைப்பயணமானது தொடங்குகிறது. திருவண்ணாமலை தலத்தில் தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தொடங்கியதாகவும் மகா சிவராத்திரி தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. திருவண்ணாமலையை சுற்றி 1008 லிங்கங்கள் புதைந்திருப்பதாக கூறப்படுகிறது. காலத்தை அதிகரிக்க செய்ய திருக்கடையூர் செல்லலாம். துன்பங்களை போக்க வைத்தீஸ்வரர் கோவிலுக்கு செல்லலாம். சனி தோஷங்கள் நீங்க திருநள்ளாறு சென்று வழிபடலாம். ஆனால் பிறவியில் ஏற்படக்கூடிய துன்பங்களை நீக்குவதற்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் மட்டுமே தான் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அருணன் என்பது சூரியன், நெருப்பின் நிறமான சிவப்பு நிறத்தை. அசலம் என்றால் கிரி என்றும் மலை என்றும் பொருளாகும். அருணாச்சலம் என்றால் சிவந்த நிறத்தை உடைய மலை என்று பொருளாகும். மலையே சிவனாக காட்சி தரும் திருவண்ணாமலை அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் மாறி மாறி மலை என்றும் வலம் என்றால் சுற்றுதல் என்றும் பொருளாகும். சுற்றி வருவதால் கிரிவலம் என்று கூறப்படுகிறது. அருணாச்சலத்தை வலம் வர வேண்டும் என்ற நினைவோடு ஓரடி எடுத்து வைப்பவங்களுக்கு யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லலாம். இரண்டாவது அடி எடுத்து வைக்கும்போது ராஜசூய யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். சர்வ தீர்த்த மாடியா பலனும் வந்து சேரும். மூன்றாம் அடி எடுத்து வைக்கும்போது தான பலன், நான்காம் அடியில் அஷ்டாங்க யோக பலன்கள் கிடைக்கும். திருவண்ணாமலையில் பல நூற்றாண்டுகளாக கிரிவலம் செல்வது வழக்கத்தில் இருந்து வருகிறது என்று சொல்லலாம். அதே போல ஒரு சாதாரண நாட்களில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றாலே நமது முன்வினைகள் நீங்கிவிடும் என்று சொல்லலாம். பொருள் வேணுங்கிறவங்க பௌர்ணமி நாள்லையும், அருள் வேணுங்கிறவங்க அமாவாசை நாளிலையும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வரலான்னு சொல்லி கிரிவலம் வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரும்.
திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய குகைகளில் சித்தர்களும் முனிவர்களும் மகான்களும் யோகிகளும் தவம் செய்வதாக கூறப்படுகிறது. இவங்க எல்லாரும் அமாவாசை அன்னைக்கு அண்ணாமலையாரை கிரிவலம் வந்த பின்னாடி சிவனின் அருளை பெற்ற பின்னாடி குகைகளிலேயே இறைவனுடன் கலந்து ஜீவ சமாதியாகி விடுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த மலையை சுற்றி வருவதால சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள், யோகிகள் ஆசிகளை பக்தர்கள் பெறுகிறார்கள் என்று கூறப்படுகிறது. திருவண்ணாமலையில் இன்றும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுது. கிரிவலம் வருவது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.